உங்கள் வாழ்க்கையில், ஆமென், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனையை விட தேவன் பெரியவர் என்று தாவீது நம்பினது போல நீங்கள் நம்ப வேண்டும். எத்தனை பேர் தேவ உடன்படிக்கையில் இருக்கேன்னு சொல்கிறவங்கலாம் ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஆண்டோட இருதயத்தை நான் காமிச்சிருக்கேன். அவர் உங்களை சட்டத்திட்டத்தின்படி அடித்து கொள்ளுகிறவர் அல்ல, அவர் அன்புள்ளவர். ஆமென். Alright. Number 1, David's heart. David trusted and believed God is bigger than our biggest problem. இன்னைக்கு இந்த பைபிள் ஸ்டடிக்கு வந்து உங்களை பார்த்து உங்க எல்லா பிரச்சனை விட நீங்க ஆராதிக்கிற தெய்வம் பெரியவராக இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், 1 சாமுவேல் 17 நம்ம எடுக்க வேணாம், ஜஸ்ட் ரெஃபரன்ஸ் சொல்றேன். கோலியாத் வந்து நிற்கிறான். ஆமென். மிகப்பெரிய உயரம் உள்ளவன். பைபிள் நிறைய வசனம், 2-3 வசனங்களில் அவன் எவ்வளோ பெரியவன், அவ்வளோ எவ்வளோ உயரம், அவனுடைய சைஸ் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா எதற்கு அதெல்லாம் பைபிள் எழுதுதுன்னா, உங்க பிரச்சனை உங்களை விட எவ்வளோ பெருசா இருந்தாலும் உங்க தேவன் உங்க பிரச்சனை விட ரொம்ப பெரியவர் என்று நீங்கள் நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். David's heart, he trusted God that God is bigger than my biggest problem. Amen. எல்லா சத்துருக்களையும் இஸ்ரவேல் ஜெயிச்சாங்க. ஆனா கோலியாத்தை பார்த்த உடனே எல்லாம் கலங்கி ஒடுங்கி ஒதுங்கி நின்றார்கள். ஆமென். அவங்களால கோலியாத்தை துரத்த முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தை கண்டார்கள். மிகப்பெரிய பிரச்சனை. ஆமென். எல்லோரும் நடுங்கினார்கள். ஆனா தாவீது அங்கே போய் நின்ற போது அந்த பிரச்சனை வித்தியாசமாய் பார்த்தான். இன்னைக்கு ராத்திரி என் சத்தத்தை கேட்கிறவங்களை பார்த்து சொல்றேன், உங்க பிரச்சனையை பெருசா பார்க்காதீங்க, கர்த்தரை பெருசா பாருங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சிட்டே இருந்தா பார்க்கறதெல்லாம் அது மாதிரி இருக்கும். நான் ஒரு நாள் இப்படி நினைச்சேன், கிரேட்டா கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சேன். நான் தூங்குனா கிரேட்டா நினைப்பேன், போகும்போது கிரேட்டா நினைப்பேன், சாப்பிடும்போது கிரேட்டா நினைப்பேன். இந்த கிரேட்டாவை நினைக்க நினைக்க ஒரு வாரத்துக்கு பின்னாடி எப்படி இருக்குன்னா, ரோட்டில் போகும்போது பார்க்குற பாரெல்லாம் எல்லாம் கிட்ட வரதெல்லாம் கிரேட்டா காராகவே இருக்கும். இதுக்கு முன்னாடியும் கிரேட்டா தான் போயிட்டு இருந்துச்சு, ஆனால் கவனிக்கலை. ஆனால் என்னைக்கு அதையே நினைச்சோமோ, ரோட்டில் போகிற கிரேட்டா போகுது, கிரேட்டா போகுது, கர்த்தரே என் முன்னாடி கிரேட்டா கொண்டு போறார். இல்லை, நான் எதிர்பார்த்தனால அது அப்படி எனக்கு. நீங்கள் எதை பெருசாக பார்க்குறீங்களோ அதுதான் உங்க காட்சி அளிக்கும். உங்கள் பிரச்சனையை விட ஆண்டவரை நீங்கள் பெருசாக பாருங்க. நம்ம பிரச்சனைகளை லேசாக பார்த்துட்டு தேவனை பெருசாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஷாப்பிங் போகிற சில சகோதரிகளுக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே கனவு காணுவாங்க, இன்னைக்கு இந்த சூடிதார் இந்த கலரில் வாங்கணும்னு. அவங்க கடைக்கு போனால் கரெக்டாக அந்த சூடிதார் அங்கே இருக்கும். ஏன்னா அதையே எண்ணி இருக்காங்க பாருங்க, அது ஏற்கனவே அங்கே இருக்குது. ஆனால் என்னைக்கு அதை நினச்சி நினச்சி போகிறாங்களோ அவங்க கண்ணில் அது ஈஸியாக படும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஸோ எத்தனை பேர் உங்கள் ஆண்டவரை உங்கள் பிரச்சனை விட பெருசாக பார்க்குறீங்க?
ஆமென். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். உங்க பிரச்சனை விட என் தேவன் பெரியவர். தாவீது அதை முதல்ல நம்பினான். ஆமென். அவன் கர்த்தரை அறிந்தான். அவன் ஆடு மேய்க்கும் போதே அவன் ஆண்டவர் கூட இருந்து அவன் கல்லையும் கவனையும் எடுத்து அவன் செய்யும் போது அதனூடே அவன் கற்றுக்கொண்ட பாடங்கள் பலத்ததாய் இருந்தது. ஆமென். சில வாழ்க்கையில சிலதெல்லாம் ஜெயிக்கணும்னா சில பிரச்சனையினுடைய தான் போக வேண்டும். சில எதிர்நீச்சல் போட்டு தான் ஆக வேண்டும். வாழ்க்கையில சிலதெல்லாம் சாதிச்ச ஒரு உயரம் வரணும்னா சும்மா உட்கார்ந்தெல்லாம் யாரும் மேலெல்லாம் வர முடியாதுங்க. நீங்க இறங்கி சில போராட்டங்களை சந்திச்சு சில யுத்தங்களை ஜெயித்து இருக்கீங்கன்னா ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. நான் சோர்ந்து போய்விட்டேன், என்னால் முடியாது, இனி நான் சாப்பிட்டு சாவ போறேன். கவலைப்படாத, கடவுள் உனக்கு சாவர வரைக்கும் இட்லி கொடுப்பாரு. ஆனால் எதுவும் சாதிக்க மாட்டேன். சாதிக்கிறவங்கெல்லாம் சில மலைகளை ஏறி தான் ஆகணும், சில போராட்டங்களை ஜெயித்து தான் ஆகணும், சில சத்துருக்களை சந்திச்சு தான் ஆகணும். அப்படிப்பட்ட நேரங்களில் தாவீதினுடைய இருதயம் எப்படி இருந்தது? என் பிரச்சனைகளை விட என் தேவன் பெரியவர். எதுவுமே தேவனோடு உறவில் இருக்கேன்னு சொல்றவங்க ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு உங்களை சொல்றேன், உங்க பிரச்சனை எல்லாத்த விட என் தேவன் பெரியவர். பிரச்சனையை கொஞ்சம் பாருங்க, தேவனை நிறைய பாருங்க. பிரச்சனை எடுங்க, ஃபைல் எடுங்க, போராட்டத்தை எடுங்க, அலசி பாருங்க, இது இவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க. 4 பேர்கிட்ட அதை பத்தி 1 மணி நேரம் பேசினா 5 மணி நேரம் உங்க தேவனை பத்தி பேசுங்க. அவர் இந்த யுத்தத்தை ஜெயித்தார், இந்த சாட்சியை செய்தார், இந்த காரியத்தை செய்தார். இதை 1 அவர் பேசினா அது 10 அவர் பேசுங்க. இது 5 நிமிஷம் பேசினா அது 5 அவர் பேசுங்க. உங்க வாழ்க்கையில என்னைக்கு தேவன் பெரியவராய் காட்சி அளிக்கிறாரோ அன்றைக்கு உங்க வாழ்க்கையில பல யுத்தங்கள் ஜெயமாக முடியும். நம்பர் 2, உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா டிராமாவை விட கர்த்தர் பெரியவர். இந்த குடும்பம், எல்லா குடும்பத்துக்கும் ஒரு டிராமா இருக்கா இல்லையா? நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, ஆனால் சொல்லவும் மாட்டீங்க. ஆனால் இருக்கு, எல்லா குடும்பத்திலும் இருக்கு. அண்ணன் தம்பிக்குள்ள டிராமா இருக்கு, அப்பா அம்மா பிள்ளைங்களை ட்ரீட் பண்றதுல டிராமா இருக்கு, எல்லா குடும்பத்திலும் ஒரு டிராமா இருக்கு. இவன் போய் நிற்கிறான், கோலியாத்து நிற்கிறான், அப்பா அனுப்பினார் என்று ஆகாரத்தை கொண்டு போய் கொடுக்கிறான். ஒருத்தன் கேட்குறான், மூத்தவன் கேட்குறான், இங்கே எதுக்கு வந்த நீ? அப்பா கொடுத்த கொஞ்சம் ஆடு இங்கே பத்திரமா இருக்கா? வந்துட்டியா நீ? வேடிக்கை பார்க்க வந்தியா? குடும்பத்தில் பாருங்களேன், ஒருத்தன் ஒருத்தரை ஏளனம் பண்ணுறது, கொச்சப்படுத்துறதெல்லாம் முதல்ல குடும்பத்தில் தான் இருக்கும். ஆமேன். Family drama. ஆமேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், தகப்பனாக இருந்த ஈசாயி வீட்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனில் பிள்ளைகளை ராஜரீகத்துக்கு இந்த குடும்பத்தில் ஒரு மகனை ராஜாவை தேர்ந்தெடுக்க சாமுவேல் தீர்க்கதரிசி வராரு. ஆனால் அவனை வீட்டில் கூட சேர்க்காம அவனை ஓரமாக வைத்தார்கள். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? எல்லாருமே அப்பா ஒதுக்கியிருக்காங்க, அம்மாவை பற்றி ஒன்றும் சொல்லலை, அண்ணன்மார்கள் ஒதுக்குறார்கள், யாரும் அவனை கண்டுக்கல. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இவனை எனக்கு தேவைன்னு நினைச்சார்னா ஒன்று சொல்லட்டுமாங்க, உங்க குடும்பத்தில் உங்களை என்ன பண்றாங்களோ தெரியாதுங்க. கர்த்தர் உங்களை நினைச்சார்னா உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரை விட நானே இந்த குழந்தைங்களை பிரதிஷ்டை பண்ணும்போது போராமப்படுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவேன், உங்க தலைமுறையிலேயே இவனை மாதிரி ஒருத்தன் இருக்க மாட்டான் அப்படின்னு. அப்படியாக கடவது. ஒரு அலையே சொல்ல மாட்டீங்களா? ஸோ ரிடிக்யூல் பண்ணுறாங்க, ஏளனம் பண்ணுறாங்க. யாரு? குடும்பத்தார் தான். ஆமேன். பெரிய தாக்குதல் நமக்கு வருவது வெளியில் அல்ல, நம்முடைய சொந்த குடும்பத்திலிருந்து, நம்ம ஓன் ஃபேமிலி. ஆமேன். இல்லையா சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். நிறைய நேரம் நம் வீட்டார் தான் நமக்கு சத்துருக்கள். இல்லை பாஸ்டர், எங்க குடும்பம் அப்படி இல்லை, ரொம்ப சந்தோஷப்படுறேன், அடுத்த வார சாட்சி சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹர்ட்ஸ், காயங்கள் நல்லதுங்க, அதெல்லாம் இருக்கணும். ஆமேன். டிசப்பாயின்மெண்ட்ஸ், அவர்கள் சொன்னது அவர்கள் செய்யாதது. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? சொல்லியும் செய்யாமல் போன குடும்பங்கள், ஃபேமிலி டிராமா. குடும்பத்தில் மிகப்பெரிய டிராமா நடக்குது தாவீதுக்கு. ஆனால் தாவீது நம்புகிறான், என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்த விட என் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவர். குடும்பமே உங்களை பார்க்கலனாலும் கவலைப்படாது, இந்த உடன்படிக்கையின் தேவன் உங்களை பார்ப்பார். தாவீத சாமுவேலுக்கு முன்னாடி பரேடு பண்ணுவதற்கு குடும்பத்தார் டிராமா பண்ணி ஓரம் கட்டி அவர்கள் மறந்தார்கள். ஆமென். 7, இப்படி சொல்றேன், 7 பிள்ளைகள் தேவனுக்கு முன்பாக போனார்கள். 7 என்பது is a number of completion, பூரணத்தின் நம்பர். 7ம் கடந்து போன போது கர்த்தர் சொல்றாரு, இந்த யுகம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 8வது கர்த்தர் சொல்றார், இன்னும் ஒரு மகன் அவன் வரணும்னாரு. தாவீது வந்து நின்றான். 8 என்பது புதிய ஆரம்பத்தின் எண். இனி நான் ஆரம்பிக்கும் இஸ்ரவேலின் ராஜரீகம் இருந்த வண்ணமாயிருக்காது, புதிதாக இருக்கும். ஒரு நியூ கிராண்ட் கவனன்ட். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஆமீன். இதுவரைக்கும் இருந்தது கிங்ஷிப் அனாயிண்ட், கிங்ஷிப் கவனன்ட். ஆனா 8வது மகனாயிருக்கிற தாவீதை கொண்டு மீண்டும் உறவின் உடன்படிக்கையை நான் சாமுவேலின் மூலம் எண்ணெயின் அபிஷேகத்தை அவன் மேல வைத்து மீண்டும் துவங்குகிறேன். ஒரு அளவில் சொல்ல மாட்டீங்களா? பக்கத்து என் குடும்பத்துக்கு எல்லாரை விட என்னதான் கர்த்தர் உயர்த்துவார். சும்மா ஒரு கடமைக்கு சொன்னீங்க. சிலதெல்லாம் இப்படி சர்ச்சில் சொல்றீங்க பாருங்க, அதுக்கு ஒரு வெயிட்டே இருக்குங்க. பக்க சொல்லுங்க, எங்க குடும்பத்துல நான் தான் தலையா இருப்பேன் அப்படின்னு. நான் தேற மாட்டேன்னு என் குடும்பத்தில் எல்லாருமே சொன்னாங்க. என் தாத்தாவே சொன்னார். மற்றதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது. ஆனா கடவுளுடைய கிருபை, தேவனுடைய உடன்படிக்கை. நான் இன்னைக்கு கையை கொஞ்சம் மேலே உயர்த்தணும். உங்க குடும்பத்தில் இருக்கிற, இன்னைக்கு என் முன்னாடி இருக்கீங்களா, அதனால சொல்லிடுறேனே, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரை விட, உங்களை ஒதுக்குனவங்களை விட, உங்களை ஏளனமா பார்த்தவங்களை விட, தேவனுடைய இருதயத்தினுடைய மகத்துவங்களால் கர்த்தர் உங்களை உயர்த்தி அழகு பார்ப்பார். ஹல்லேலூயா.
Amen. Number 3, உங்கள் கடந்த காலத்தை விட நான் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவர். God is bigger than your past. 1 Samuel 17 வரும்போது சாமுவேல் தாவீதுக்கு சவுல் யுத்தத்திற்கு கோலியாத்தை சந்திக்க போக ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்கிறார். இதை போட்டுக்கோன்றார். ஆமென். உங்க கடந்த காலத்தை விட உங்க தேவன் பெரியவருங்க. அதை போட்டு ரிஹர்ஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டான். ஆமென். ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு ஆர்மரை சவுல் தாவீது மேலே போட்டு நீ இப்படி தான் காட்சி அளிக்கணும் என்று சொல்றார். ஆமென். யூனிஃபார்ம் கொடுக்கிறார். இப்படி தாங்க எல்லாரும் செய்வாங்க, இப்படி தான் நாங்கள்லாம் யுத்தம் பண்ணுவோம், அதனால நீயும் இப்படி இரு. ஆனால் தாவீது நம்பர் 7 தாண்டி நம்பர் 8. அவர் எப்பவுமே ஒரு புதிய ஆரம்பம், அவர் எப்பவுமே ஒரு வித்தியாசம். எதுவுமே நம்புறீங்க? நீங்க புதிய காரியங்களை செய்வீர்கள். என்னைக்குமே பழையதையே நினைச்சு வாழாதீங்க. ஆமாம், உங்க மென்டாலிட்டி அப்படி மாத்திட்டே வரணும். அவர் ட்ரெஸ் எல்லாம் போட்ட போது அவர் போட்டுட்டு அவர் சொன்னார், இந்த மெத்தட் எனக்கு ஆப்ரேஷன் என்னால் ஆப்ரேட் பண்ண முடியாது, இந்த வே ஆஃப் திங்கிங், நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் என்று உங்களை யாரும் அழுத்தி விடக்கூடாது. உங்கள் கடந்த காலத்தை விட நீங்கள் உங்கள் தேவன் பெரியவர். ஆமென். தாவீது அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு நடந்து பார்த்துட்டு சொன்னா, இது எங்களுக்கு எனக்கு ஒத்து வராது. பக்கத்தில் ஒருத்தர் தட்டி சொல்லுங்க, நான் நானாக தான், நான் எலியேசர் மாதிரி இருக்கவே முடியாது. சொல்லுங்க, நான் நானாக தான் இருப்பேன். நான் யுத்தத்துக்கு போகிறேன், ஆனால் என்னால் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போக முடியாது. இன்னொருத்தங்க விரும்புகிற மாதிரி நீங்கள் இருக்கணுன்ற அவசியம் இப்படி சொல்லலாமா? நீங்கள் இல்லாத ஒன்றாக இருக்க நீங்கள் நடிக்க வேண்டிய அவசியமும் நீங்க நீங்களா இருங்களேன். பக்கம் சொல்லுவாங்க, எனக்கு பிடிச்சா பக்கத்தில் இரு, பிடிக்கலையா போயிட்டே இரு. பட் நான் யாருங்க? நான் தாங்க. இதை போடு, அதை போடு, இதை போடு, நான் போட்டு நடிக்கலாம் எனக்கு தெரியாதுங்க. கொஞ்சம் நடிப்பேன். என்றைக்குமே உங்களுக்கு தெரியுமாங்க, நீங்கள் என்ன தான் நடித்தாலும் திரும்ப நீங்கள் நீங்களாக இருக்க வேண்டிய நிலமை வந்துடும். அதனால் நடிக்கிறதை விட நீங்கள் நீங்களாக இருந்துகிட்டே போயிருங்களேன். அதை துவக்கத்திலிருந்தே நான் பண்ணிட்டா பிரச்சனையே இல்லை. நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, அவர் அப்படி தாங்க அப்படின்னு ஓரமாக நின்றுருவீங்க. ஒரு அமீன் சொல்ல மாட்டீங்களா? அவங்கள மாதிரி நான் வாழ முடியாது, அவங்கள மாதிரி நான் ட்ரெஸ் பண்ண முடியாது, அவங்கள மாதிரி நான் நடிக்க முடியாது. என் மேலே இருக்கிற கிருபை வேற, உங்கள் மேலே இருக்கிற கிருபை வேற, என் வழி வேற, உங்கள் வழி வேற. உங்க நிஜமான உங்களை நீங்க நம்பணுங்க.
ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு வழியை திறந்தார், அதனூட போறீங்க, அதுல உங்களை கர்த்தர் நடத்துறாரு. அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் சொல்லு. இது எனக்கு கர்த்தர் திறந்த வாசலுங்க, நான் அதனுடைய போயிட்டு இருக்கேன், இது என் வழி. ஏங்க ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க? அவங்கள மாதிரி தான் நீங்க இருக்கணும்னா உன்னை உண்டாக்கி இருக்க வேணாமே, அவங்களே வச்சுட்டு போயிருக்கலாமே. என்னை உண்டாக்கி என் தாயின் கருவுல பொருத்தி என்னை உருவாக்கி வனைந்து என்ன கர்த்தர் வச்சது உன்ன மாதிரி இருக்கல்ல. என்னையா கர்த்தர் நான் நானா தான் இருக்க முடியும். ஆமென். Praise the Lord. நீங்க நீங்களா இருக்கிறதுக்கு உங்களுக்கு யாரா உங்களை யாருக்கா பிடிக்கலன்னா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம், நீங்க தலகுனிய வேண்டிய அவசியம். நீங்க நீங்களா இருங்க. உங்களை பாராட்டுறாங்களா கொஞ்சம் ஆமேன்னு சொல்லு. உங்களை பாராட்டலையா பலத்த ஆமேன்னு சொல்லிட்டு போயிட்டே இரு. நீங்க நீங்களா தான் இருக்க முடியும். தாவீதுக்கு ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு, ஒரு பெரிய இதெல்லாம் போட்டு, ஒரு பெரிய ஷூவை போட்டு கோலியாத்து முன்னாடி போன்னு சொன்னார். அவன் போட்டு பார்த்து சொன்னான், இது நம்பர் 8ங்க, இது 7 வரைக்கும் இதெல்லாம் ஒத்து போகும், நம்பர் 8க்கு இது ஒத்துக்காது. நம்பர் 8 எப்பவுமே ஒரு புது விதம், ஒரு ரெஃபர்மேஷன், ஒரு புதிய புரட்சி. இருக்கீங்களாங்க? ஹல்லேலூயா. இன்னொரு வாட்டி பக்கம் சொல்ல, நான் நானாக தான் இருக்க முடியும். ஆமென். கொஞ்ச நாள் தான் நம்ம அப்படி இப்படி பண்ண முடியும், அப்புறம் நிஜம் வந்துடும். இந்த முகமூடியெல்லாம் போடுவாங்க பாருங்க, ஒரு மழை பெஞ்சோன்னே காலி ஆயிரும்.